Hello friends, welcome to Learners Factory. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு குயிக்கஸ்ட் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் அப்ளிகேஷன், அது வந்து Windows eleven எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் உங்கள் பிரபு. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Learners Factory. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த screen recorder என்ன அப்படிங்கிறது நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உங்களோட சர்ச் பாக்ஸில் போயிட்டு ஜஸ்ட் நீங்கள் கொடுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்னிப்பிங் டூல் அப்படின்னு டைப் பண்ணுங்கள், என்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு ஸ்னிப்பிங் டூல் கிடச்சிரும். So it is for Windows eleven யூசர்ஸ்க்கு வந்து இது பை டிஃபால்ட்டாகவே இருக்கக்கூடியது. ஸோ நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணுறதுனால அது எனக்கு காட்டுது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்னிப்பிங் டூல் வந்து நமக்கு இருக்குது. நான் வந்து ஒரு ஏரியா செலக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த ஏரியாக்குள்ளே எனக்கு வந்து screen record பண்ணு அப்படிங்கிற மாதிரி நான் வந்து செலக்ட் பண்ணுறேன். கொடுத்துட்டு ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும், அந்த பர்டிகுலர் ஏரியா வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸ்டாப் பண்ணோன்னா இமீடியட்டாக நமக்கு என்ன ஆகுதுன்னா நமக்கு ஒரு ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னிப்பிங் டூலுடைய ஸ்க்ரீன். இதை நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு இந்த எம்பெக் ஃபோர் ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நீங்கள் கிளிப் சாம்பிள் கூட எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இது Windows eleven இருக்கக்கூடிய ஒரு ஃபீச்சர் தான். ஜஸ்ட் சேவ் அப்படின்னு நான் கொடுக்குறேன். எங்கே வேணாலும் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். நான் வந்து டெஸ்ட் ரெக்கார்டிங் அப்படின்னு நான் கொடுத்துட்டு டெஸ்க்டாப்பில் சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்க்டாப்பில் போய் அதை என்ன பண்ணலாம்னா ஆக்சஸ் பண்ணலாம். இப்போ இங்கே கிளிக் கிளிப் சாம்ப்னு ஒன்று இருக்குது. அதை எடிட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பர்டிகுலரான ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் வீடியோவை நீங்கள் கிளிப் சாம்பில் எடிட்டும் பண்ணிக்கலாம். இதுவும் விண்டோஸில் வரக்கூடிய ஒரு ஃபீச்சர் தான். இதையும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இங்கே என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் நான் சேஞ்ச் பண்ணிட்டு நான் இங்கே இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். விண்டோஸில் பை டிஃபால்ட்டாகவே இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தி இந்த எடிட்டிங் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ஸ்னிப்பிங் டூலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்ச் பாக்ஸில் போயிட்டு விண்டோஸை சர்ச் பண்ணிட்டு அதை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பின் டு ஸ்டார்ட் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய டாஸ்க் பார்ல வந்து உட்காந்துரும். இதை நீங்கள் பின் டு ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன வேணாலும் உங்களுக்கு அந்த ஆப்ஷனை பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்போ நம்ம ஓப்பன் ஆன் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இது ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சிருந்த வீடியோ தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கிளிப் சாம்பில் போயிட்டு நான் என்ன பண்ணிக்கலாம்னா எடிட் கூட பண்ணிக்கலாம். இப்போ நான் கிளிப் சாம்பிள் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிப் சாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணோம் இல்லையா, அந்த அப்படியே அந்த வீடியோவை எடுத்துகிட்டு வருது. இதில் நான் என்ன பண்ணிக்கலாம்னா என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டு ட்ரிம் பண்ணிக்கலாம். ஸ்ப்ளிட் கொடுத்தோன்னா ரெண்டு வீடியோ ஃபுட்டேஜாக வந்து பிரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். So whatever you want நீங்கள் இதில் பண்ணிக்கலாம். நார்மலாக நீங்கள் என்ன மாதிரி பண்ணுறீங்களோ வீடியோ எடிட்டரில் அதை அப்படியே இங்கே பண்ணிக்கொள்ள முடியும். இங்கே பாருங்கள், இதில் கூட உங்களுக்கு வைடு வெர்டிக்கல் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் மொபைல் பண்ணுறதா இருந்தால் கூட இதில் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் மொபைல் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக மொபைல் ஸ்க்ரீனுக்கு உங்களுக்கு வந்து கிடைக்கிது. வைடு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் வைடு கிடைக்குது. அதே மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ சினிமா ஆக்சஸ் கிடைக்கிறீங்கன்னா சினிமா தகுந்த மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அதை நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்க முடியும்.
பேக்ரவுண்ட் கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பார் வந்து தெரியறதுனால உங்களுக்கு பேக்ரவுண்ட் கலர் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதிலே பாருங்களேன், பேக்ரவுண்ட் கலர் எல்லாமே உங்களுக்கு காட்டுது. கிராடியன்ட் டூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு அதில் காட்டுது. ஸோ இது வந்து நிச்சயமாகவே ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். இதே பாருங்க, கேப் கேப்ஷன்ஸ் கொடுக்கலாம், டிரான்ஸ்கிரைப் பண்ணி டிரான்ஸ்கிரைப் பண்ணி ஏஐ வந்து நீங்கள் மூலியமாக டிரான்ஸ்கிரைபும் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு இதில் இருக்குது. இந்த கிளிப் சாம்பில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆப்ஷன் இருக்குது பாருங்களேன். இதில் ரெக்கார்ட் அண்ட் கிரியேட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் screen and camera, camera, screen, audio எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீன் அண்ட் கேமரா கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கேமராவை வந்து பார்க்குற மாதிரி உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ ஆல்ரெடி நான் கேமரா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், another application use your camera அப்படின்னு சொல்லுது. ஸோ ஸ்க்ரீன் அண்ட் கேமரா, வெறும் கேமரா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா இங்கே வெறும் ஸ்க்ரீனை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிளிப் சாம்பும் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்காக வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணும். ஓகே, நாம் இப்போ ஸ்னிப்பிங் டூலை பார்த்துட்டு இருக்கறனால இதை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ I am going to snipping tool. So இப்போ நான் சேவ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், இதை நான் சேவ் பண்ணிக்கலாம். குறிப்பாக இந்த ஆப்ஷன் சொல்லணும், ட்ரிம், வீடியோ ட்ரிம் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வந்து ட்ரிம் பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ட்ரிம் ஆகிடும். இப்போது நீங்கள் இந்த வீடியோவை வந்து நீங்கள் சேவ் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் சேவ் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை சேவ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்னிப்பிங் டூலில் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் செட்டிங்ஸில் போனால் இன்னும் நிறைய ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது. இப்போ ஓப்பன் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்ஸ் ஃபோல்டர்ஸ் நீங்கள் சேவ் பண்ணது எல்லாமே அதில் இருக்கும். இதை நீங்கள் ஷேர் பண்ணிக்கவும் செய்யலாம். செட்டிங்ஸ் போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாருங்கள், automatically copy changes, automatically save original screenshots, அதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் ஆர் சேவ், வேறு எங்கே சேவாக இருக்குங்கிறத folder, ask to save edit screenshots, multiple windows, add border to each screenshot எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா automatically copy changes, automatically save original screenshots, அதுக்கப்புறம் screenshot records are save to which folder, அதெல்லாம் உங்களுக்கு சொல்லிருக்கேன். Include microphone input by default when screen recording starts. So இதை ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உங்களுக்கு மைக்ரோஃபோனை இன்புட் பண்ணிக்கும் பை டிஃபால்ட் ஆன் ஸ்க்ரீன். இந்த ஆப்ஷன் ஆன் பண்ணி வச்சு எனேபிள் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா போதும். Include system audio by default when screen recording starts, இதையும் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எனேபிள் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இது சிஸ்டம் ஆடியோ வந்து பை டிஃபால்ட்டாகவே ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆகும்போது அதுவே ஸ்டார்ட் பண்ணிக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான எல்லா சேஞ்சஸையும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் use print screen key to open snipping tool, அதாவது use the print screen use பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஸ்னிப்பிங் டூல் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அது இந்த விண்டோ செட்டிங்கில் சேஞ்சும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை தீம், நீங்கள் வந்து லைட் தீம் வச்சுக்கலாம், டார்க் தீம் வச்சுக்கலாம், யூஸ் சிஸ்டம் செட்டிங், அது மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லா ஆப்ஷனையும் இதில் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் Learners Factory. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.